முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் அன்புடன் வரவேற்கிறது பதிவு கார்த்திகை சோமவாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி விரதம் இருந்தால் சிவனிடம் கேட்டது கிடைக்கும் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்திற்கு தனி சிறப்பு உண்டு தேவர்கள் மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் பிரச்சனைகள் துன்பங்களில் இருந்து இருந்தபோது அதிலிருந்து விடுபடுவதற்காக இந்த விரதத்தை கடைபிடித்து என் சிவபெருமானே பெருமானே சொன்ன சிறப்புமிக்க விரதம் தான் கார்த்திகை சோமவார விரதம் கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம் கார்த்திகை சோமவார சிறப்புகள் கார்த்திகை மாதத்தின் சிறப்பு மிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம் இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கக்கிழமையில் சிவபெருமானை வழிபட்டு தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை சோமவார என குறிப்பிடுகிறோம் சிலர் வருடம் முழுவதிலும் வரும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவார்கள் மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது அளவில்லாத பலன்களை தரக்கூடியதாகும் சோமவார விரத பலன்கள் பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம் சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை ஆனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டிக்கொண்ட வேண்டிக் கொண்ட விஷயம் மட்டுமல்ல நமக்கு இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம் சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயம் கூட நடக்கும் அப்படிப்பட்ட அற்புதப் பலன்களைத் தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவார விரதம் குழந்தை திருமணம் நோய் தீர வேண்டும் துன்பங்கள் விலக வேண்டும் என என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என வேண்டிக்கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் கார்த்திகை சோமவார விரதம் இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்கள் வருகிறது பொதுவாக ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் தான் வரும் ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கக்கிழமையும் கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள் ஐந்து என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும் பஞ்ச பூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதால் அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதம் இருந்து வழிபட வேண்டும் இந்த ஆண்டு முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் பதினெட்டாம் தேதி வந்தது இரண்டாவது சோமவாரம் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வந்தது மூன்றாவது சோமவாரம் அதாவது நாளைக்கு இரண்டாம் தேதி டிசம்பர் நாலாவது சோமவாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் கடைசி சோமவாரம் டிசம்பர் பதினாறாம் தேதியும் அதாவது மழ்கழி முதல் தேதி என்று வருகிறது கார்த்திகை சோமவார விரதம் முறை கார்த்திகை மாத சோமவாரம் சென்று அதி காலையில் எழுந்து தலைக்கு புழைத்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம் சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வெல்வ இடைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும் கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் சிவனுக்கும் முருகப் பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களைக் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும் வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களைக் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும் வீட்டில் ஒரு அகலில் நெய்விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் நெய்வேதியமாக கற்கண்டு பால் வெற்றலைப்பாக்கு பழம் என எது கிடைக்கிறதோ அதை படைத்து வழிபடலாம் முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம் முடியாதவர்கள் ஒருவேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம் விரதம் நிறைவு செய்யும் நேரம் கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபுராணம் கோலாரப்பதிகளும் ஆகிய சிவ மந்திரங்கள் சிருஷ்டி கவசம் கந்தர் அலங்காரம் திருப்புகள் போன்ற மந்திரங்களை படிப்பது மிக சிறப்பானதாகும் மாலை ஆறு மணிக்கு பிறகு மீண்டும் வீட்டில் நெய்வழக்கேற்று வழிபட வேண்டும் அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் சிறந்தது சிவபெருமானை மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் எளிமையாக பால் பழம் மற்றும் நைவேதியமாக படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம் அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவுச் சமைத்து படையில் போடும் வழக்கம் இருந்தால் வடையில் இட்ட நைவேதிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் இதுதான் சோமவார விரதத்தின் சிறப்புகளை நாம் தெரிந்து கொண்டோம் அடுத்த நாங்கள் பதிலை பார்க்கலாம் நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய் ஓம் நமசிவாய்